ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா ஊருக்கு தான் வந்திருக்கேன். தீபாவளிக்காக அம்மா ஊருக்கு வந்தேன். நான் தம்பி எல்லாருமே தான் வந்தோம் அம்மா ஊருக்கு. சரி, அம்மா ஊரில் வந்து அம்மா மதியம் நம்ம வரங்காட்டிக்குமே பிரியாணி செஞ்சு சிக்கன் கிரேவி செஞ்சு வச்சுருந்தாங்க. நல்லா ஃபுல் கட்டு கட்டியாச்சு. கட்டிட்டு சரி சும்மா தானே இருக்கிறோம், அப்படியே போகலாம், அப்படியே போயிட்டு கம்மா அதெல்லாம் பார்த்துட்டு வரலாம் சொல்லிட்டு அப்படியே வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கம்மாய்க்கு வந்துட்டேன். தண்ணி இருக்கான்னு பார்த்துட்டு போகலாம், மழை பெஞ்சிருக்கு இல்லையா, சரி தண்ணி இருக்கான்னு பார்த்துட்டு போகலாம்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். அப்படியே உங்களுக்கு கம்மாயை காட்டுறேன் பாருங்கள். கம்மாய்க்கு வந்தாச்சு. இன்னும் அவ்வளோக்கெலாம் ஒன்றும் தண்ணியெல்லாம் கிடையாது. அங்கே பாருங்கள், நம்ம மாடு, அம்மா வீட்டு மாடு, அதாவது காக்கா மாடுன்னு சொல்லுவோம் நம்ம. ஃபோன் வேறே நேரம் கீழே விழுக பார்த்துச்சுங்க. நம்ம காக்கா மாடு தான் அங்கே போயிட்டுருக்கு. கம்மாயில் ஒன்றும் தண்ணியெல்லாம் வரலங்க. ஆனால் மழை பெஞ்சிட்டே இருக்குன்னு சொன்னாங்க. ஒன்றும் தண்ணியும் காணும், ஒன்றத்தையும் காணும். ஆனால் நல்லா பச்சை பசேல்னு பசுமையாக இருக்குது. பசங்களுக்கு தான் ஒரே கொண்டாட்டமாக இருக்குது கூட்டிகிட்டு வந்து விட்ட உடனே. இப்போ பாருங்கள், ஒரே ஆட்டமும் ஓட்டமுமாக தான் இருக்குது. நம்ம மாடு பார்த்திங்கன்னா வீட்டுக்கு தான் போயிட்டுருக்கு. கண்ணுக்குட்டியை பார்த்தீங்கன்னா வீட்டில் கட்டி வச்சுருக்கோமா, அதுக்காக வீட்டுக்கு போயிட்டுருக்கு. வீட்டுக்கு போனோன்னா அம்மா பால் கறப்பாங்க, தான் கத்திட்டு போயிட்டுருக்கு. பாருங்க, பசங்களுக்கு ஒரே கொண்டாட்டம், ஒன்றும் சொல்ல முடியலை. ஆட்டத்தை பாருங்க, பாருங்க, ஓடிட்டு ஆடிட்டு தர்றாங்க. நான் பார்த்தீங்கன்னா நான் நினச்சி வந்தது தண்ணி இருக்கும் கம்மாயில், நல்லா நிறையா தண்ணி இருக்கும்னு நினச்சி வந்தேன். ஆனால் இங்கே பார்த்தா தண்ணியெல்லாம் ஒன்றத்தையும் காணும். சும்மா தண்ணி இருக்குது, அங்கங்கே இருக்குது, பள்ளத்தில் இருக்குது தண்ணி அங்கங்கே. அங்கே பாருங்கள், இந்த பள்ளத்துல தான் தண்ணி இருக்குது. அது மாதிரி அங்கங்கே பள்ளத்தில் இருக்குது. ஹாய் சொல்கிறியோ எஸ்,
ஹாய், ஹாப்பி தீபாவளி.
ஹாப்பி தீபாவளியா பாருங்கள். அந்தளவுக்கு பெரிய ஆளாயிட்டாங்க. தீபாவளி வாழ்த்து சொல்கிற அளவுக்குலாம் பெரிய ஆளாகி போயிட்டாங்க. நீங்கள் பாருங்கள், நம்மளுக்கு ஒரு இறகு கிடச்சிருக்கு. என்ன இறகுன்னு கிட்ட போய் பார்ப்போமா? எதோட இறகுன்னு தெரில, நல்லா பெரிய இறகா இருக்கு. ஆனால் இது எதோட இறகுன்னு தான் தெரியல. பாருங்க பாருங்க, நல்லா உங்களுக்கு சுற்றி காட்டுறேன் பாருங்க. யாருக்கெல்லாம் அந்த மாதிரி கிராமத்து வாழ்க்கை பிடிக்கும், யாரெல்லாம் கிராமத்துல இருந்து இந்த வீடியோ பார்த்துட்ருக்கீங்க, எந்தெந்த ஊர்ல இருந்து நம்மளோட வீடியோ பார்த்துட்ருக்கீங்க அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.